திருவாடிப்பூரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளாக அவதரித்து திருப்பாவைன்னு ஒரு பிரபந்தம், நாச்சியார் திருமொழின்னு ஒரு பிரபந்தம், 2 பாடல் திரட்டுகளை பாடினாள். அதுல திருப்பாவையில் 5வது பாசுரத்தில் மாயனை மன்னு வடமதுர மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. மூணும் தமிழாக்கி கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. தூமலர் தூவி தொழுதல் கைகளின் வேலை, வாயினால் பாடுதல் வாக்கின் வேலை, மனத்தால் சிந்தித்தல் மனதின் வேலை. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன துளி அதை பண்ணினால் போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயனில் தூசாகும். நாம ஏற்கனவே பண்ணிருக்கிற பாபங்கள் அத்தனையும் தொலையும். இனிமே அறியாத்தனத்தால செய்ய போற பாபங்களெல்லாம் விலகி போயிடும். இதுதான் ரொம்ப சுலபமான வழி என்று ஆண்டாள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கா. ஒரு பெண்ணனுடைய பாசுரம். அடியனுடைய தாப்பனார் வேடிக்கையா சொல்லுவார், நம்மாழ்வார் 1102 பாடியிருக்கார், திருமங்கை ஆழ்வார் 1084 பாடியிருக்கார். எல்லாம் ஆணான ஆழ்வார்கள், ஆயிரம் ஆயிரமா பாட தெரியும். அப்படின்னா ஆண்கள் வளவளான்னு பேசுவாளாம், நிறைய பேசுவா, கொஞ்சமா அர்த்தம் கிடைக்கும். ஆனா பெண்கள் நறுக்கு தெரித்தார் போல் ரத்தன சுருக்கமா குறைச்சலா பேசுவா, ஆனா நிறைய அர்த்தம் இருக்கும். சாட்சி எதுனால் ஆண்டாள். ஆண்டாள் ஆழ்வார்களுடைய செயலையே விஞ்சி விட்டாள். பாடினது 30 பாசுரம், ஆனா அது பாதகங்கள் தீர்க்கும், பரமன் அடிகாட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கொததமிழ் ஐயைந்து மைந்து. வேதத்தினுடைய அனைத்து அர்த்தமும் திருப்பாவ 30 இருக்குன்னால் நமக்கு எவ்வளவு ஆசை. ஆடியில் பிறந்தாள், மார்கழியில் திருப்பாவ பாடினாள், அதுதான் அவளுக்கு ஏற்றம். ஆழ்வார்கள் ஆண்களா பிறந்து இத்தனை பாடத்தை விட பெண்ணாக பிறந்து சுருக்கமாக பாடி நிரம்ப விளங்க வைத்தாளோ இல்லையோ. எல்லாருக்கும் மார்கழி மாசம் பிடிக்கும். போனா கார்த்தால கண்டிப்பா பொங்கல், புளியோதரை, சக்கரை பொங்கல் உண்டு. அது கூட பெற்றுக் கொடுத்தவள் ஆண்டாள் தான். அந்த ஆண்டாளுடைய வழியில் தினமும் திருப்பாவை சொல்லி சின்ன முயற்சியாக முக்கரண முயற்சியை எடுப்போம் என்று அவள் அவதார தினமான இன்றைய நன்னாளில் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.